வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. டிடிவி தினகரனை வைத்து விஜய் களமிறக்கிய எதிர்பாராத மூன்றாவது அணியா, எந்தெந்த கட்சிகளெல்லாம் வருவது பயங்கர பிளானில் விஜயா. வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழகத்தில் நடைபெறுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் விஜயின் புதிதாக ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றி கழகமானது தமிழக மக்களிடையே ஒரு புதிய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தும் வகையில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் விஜய் அவர்கள் செய்து வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்ட செய்தியாக பார்க்கப்படுகிறதா. அதாவது தமிழக வெற்றி கழகம், ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆகியவை கூட்டணி அமைக்க அதிக வாய்ப்புள்ளதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் எல்லாம் எழுந்திருக்கிறதா. அதாவது இந்த கூட்டணி கண்டிப்பாக உருவானால் தென் தமிழகத்தில் அதிமுக கூட்டணிக்கு இது ஒரு மிகப்பெரிய பின்னடைவாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதாவது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை ஓபிஎஸ் டிடிவி தினகரன் செல்வாக்கும் வாக்கு வங்கி சதவீதம் என்பது மிக அதிக அளவிலே காணப்படும் நிலையில்தான் அவர்கள் கண்டிப்பாக தவெக பக்கம் இணைந்தால் அது அதிமுகவுக்கு ஒரு பெரும் பின்னடைவாகத்தான் வருகின்ற தேர்தல் அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதை அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. டிடிவி தினகரன் இந்த தேர்தலில் கண்டிப்பாக அமமுக பத்து எம்எல்ஏக்களை வெல்ல வேண்டும் என்ற டார்கெட்டை வைத்துள்ளாராம். இந்த டார்கெட்டை மனதில் வைத்துதான் டிடிவி விஜயுடன் கூட்டணி வைக்க தீவிரமாக காய் நகர்த்தி வருவதாக பேசப்பட்ட செய்தியாகவும் பார்க்கப்படுகிறதா. அதாவது கடந்த லோக்சபா தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருந்த பதினெட்டு சதவீத வாக்குகள் மட்டுமே பெற்றிருந்த ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோரின் பங்களிப்பால் தான் கிடைத்தது. இந்த இரு தலைவர்களுமே அதிமுகவை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்தால் கண்டிப்பாக முக்குலத்தோர் வாக்குகள் எல்லாம் தமிழக வெற்றி கழகத்திற்கு மாற்ற முடியும். நடிகர் விஜயின் சரியான தொகுதியை தேர்ந்தெடுத்தால் தென் தமிழகத்தில் கண்டிப்பாக தவெக வெற்றி கூட பெற முடியும். தற்பொழுது பாஜக கூட்டணியில் உள்ள அமமுக அதிமுக இடையே உரசலெல்லாம் ஏற்பட்டு வருகிறதாம். இந்த வகையில்தான் பாஜக கூட்டணியிலும் பாஜக உள்ளேயும் ஒரு கடுமையான உட்கட்சி மோதல் என்பது உச்சமடைந்த நிலையில்தான் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கூட அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து அமமுகவின் டிடிவி தினகரன் அவர்கள், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரெல்லாம் வெளியேறினார்கள். முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை நாங்கள் கண்டிப்பாக என்டிஏ கூட்டணியில் இணைய மாட்டோம் என்ற செய்திகள் தான் பரவலாக பேசப்பட்டு வந்தது. இதையடுத்துதான் அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அண்ணாமலை சந்தித்து கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கூட பேசினாராம். அதாவது சென்னை அடையாற்றில் உள்ள இல்லத்தில் இந்த சந்திப்பானது தேசிய ஜனநாயக கூட்டணியில் மீண்டும் அவர்களை இணைக்கும் வகையில்தான் அண்ணாமலை அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவருக்கு டெல்லி தலைமை ஒரு பல அசைன்மெண்ட் எல்லாம் கொடுத்ததாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம், ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரன், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆகியவை கூட்டணி அமைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.